அன்பானவர்களே, ஒரு விஷயம் கவனமாக கேளுங்க. இப்போது ஒரு ஸ்ரீ என்று ஒரு நடிகர் இந்த மாநகரம்லாம் நடிச்சார்ல, இந்த என்னது வானாயம் என்னமோ அந்த படம், அவருக்கு இந்த காதில் யாரோ பேசுகிற மாதிரி ஒரு வியாதி இருக்குன்னு சொன்னாங்களே, அது வந்து உண்மையிலேயே அந்த வியாதி எதனால் வருது தெரியுமா உங்களுக்கு? நான் அந்த வியாதியில் இருந்தவன். ஆமாம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, எங்கெங்கேயோ நான் கோவாவில் எப்படியோ ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டேன். எப்படி வழியில் வந்தேன்னு தெரியாது. ஆமாம், ராத்திரி தெரியும் வழி தெரியாமல் காட்டுக்குள்ளே போயிட்டேன். ஆமாம், விடிய விடிய நடந்து நடந்து பல வகையான மிருகங்கள் கடைசியில் பார்த்தா வாஸ்கோட காமாவில் இருக்கிறேன். காசியில் அதே மாதிரி காணாமல் போயிட்டேன். திடீர்னு பார்த்தா மறுபடியும் எங்கேயோ ஒரு பயங்கரமான ஒரு இருபது இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் நைட்டு நைட்டு நடந்து போகிறேங்க. ஞாபகத்தில் பொறுத்து யாரோ கத்தியில் குத்துறதுக்கு ஓடியாருவான் அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம உடனே ஒரு கத்தியை தூக்குவோம். ஆனால் ரெண்டுமே உண்மை கிடையாது. அவனும் கத்தி தூக்கிட்டு வந்திருக்க மாட்டான், நீயும் கத்தி தூக்கிட்டு போயிருக்க மாட்டான். இந்த வியாதியை நானே சரி பண்ணேன். இந்த வியாதி எதனால் தெரியுமா வருது? யாருக்கா தெரியுமா? டாக்டர் சொல்லுவான் ஏதோ குடி கிடினா நத்திங், பசி. ஒவ்வொரு ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரங்க, ஒவ்வொரு பிச்சைக்காரங்க ஒரு வா மனநிலை சரியில்லாமல் அப்படி சிரிப்பான், அப்படி பார்ப்பான், அப்படி பார்ப்பான். அவனை நீ அவன் கிட்ட போகும்போது நீ அவனை அடிக்க வரேன்னு நினச்சிக்கிட்டு அவன் டக்குன்னு ஒரு கல்லை தூக்குவான். பார்த்துருக்கியா? இது எல்லாமே பசி. பத்து நாள் இருபது நாள் நீ பயங்கரமாக பட்டினி ஆகியிருக்கிறன்னா அந்த மாதிரி உன் காதில் யாரோ வந்து பேசுகிற மாதிரி இருக்கும், உன்னை அடிக்கிற வர மாதிரி இருக்கும், துரத்துற மாதிரி இருக்கும், பேய்கள் வர மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு டைமில் தினம் ஒரு ஐநூறு பேய் வந்து என்னை அட்டூழியம் பண்ணுற மாதிரிலாம் நேர்லேயே அது கூட உட்காந்து பேசுவேன், அடிப்பேன், சண்டை போடுவேன், ஏதோ வீட்டு வீட்டில் பூட்டிடுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். பசி, இந்த பசி பட்டினி இல்லாத இந்த உலகத்தை நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள் என்றால் காதுலையும் அவனும் பேச மாட்டான், ஆ கழுத்து மேலேயும் எந்த பேயும் வந்து உக்காந்தாருக்கு பேயும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, சாத்தானும் கிடையாது, பூதமும் கிடையாது, கடவுளும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இங்கே இருப்பது எல்லாமே பசி, பட்டினி, வறுமை, ஏழ்மை. அதை முதல்ல போக்குங்கப்பா, எந்த வியாதியும் வராது.